வணக்கம், ரவீந்திரன், சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் பூர்வீகமாக கொண்ட நெல் ரகம் சேலம் சன்னாங்கிற நெல் ரகம். நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் நடத்தின தேசிய நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்றது. அங்கே இரண்டு கிலோ அளவில் விதை நெல்லை இலவசமாக வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு ஒரு கிலோ நெல் எனக்கு போதுமான அளவில் இருந்துச்சு. ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு ஒரு ஏக்கர் விதை நெல்லை விதை நேர்த்தி செஞ்சு ரெண்டு சென்ட் அளவில் நாற்று விட்டு மூன்று வார இடைவெளியில் ஒரு அடிக்கு ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி வரிசையில் பயிருக்கு பயிர் ஒரு அடி இடைவெளியில் இருபத்தோரு நாள் நடவு செஞ்சோம். முப்பது நாள் இடைவெளியில் கோணோட்டர் மூலம் களை எடுத்தோம். பயிரோட வளர்ச்சியில் நாற்பத்து நாற்பதுலேருந்து அறுபது நாள் இடைவெளியில் தூர்களோட எண்ணிக்கை வந்து நாற்பதுலேருந்து அறுபது நாற்பதுலேருந்து அறுபது தூர்கள் குறையாத வந்துச்சு. கதிர்கள் பூக்கும் தருவாயில் இளம் பச்சை நிறத்திலும், பால் பிடிக்கும் தருவாயில் கரும்பச்சை நிறத்திலும், விளையும் தருவாயில் சிவப்பு நிறத்திலையும் காட்சியளிக்கிறது. சேலம் சன்னாங்கிற இந்த நெல்மணியோட கதிர்கள் எண்ணிக்கை மட்டும் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் குறையாமல் உள்ளது. கதிரோட அதிகபட்ச நெல்மணிகளோட எண்ணிக்கை நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூத்தி இருபது வரையும் உள்ளது. சேலம் சன்னாங்கிற நெல் ரகம் அதிகபட்சமாக நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாளில் நாலு அடி முதல் நாலரை அடி வரையும் வளருது. சாயாத தன்மையில் உள்ளது. சேலம் சன்னாங்கிற நெல் ரகம் சன்ன ரகத்தை சார்ந்தது. சா வழக்கமான சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். பொறி செய்வதற்கு ஏற்றது. கலவை சாதமாக அதிகமாக பயன்படுத்திட்டு வரோம். ஒரு ஏக்கருக்கு அதிகபட்ச மகசூலாக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மூட்டை மகசூல் கிடைக்குது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பயிர் செஞ்சுட்டு வரேன். எவ்வித நோய் தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ வந்ததில்லை. சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சேலம் சன்னாங்கிற நெல் ரகம் ஆரம்ப காலகட்டத்தில் அண்டை மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல் மாவட்டங்களை பயிர் செஞ்சுட்டு வந்தாங்க. தற்போது பயிரிடுற பரப்பும் அளவும் குறைஞ்சிருச்சு. சேலம் சன்னாங்கிற நெல் ரகத்தை கலப்பின்றி தூய்மையான முறையில் பாதுகாத்துட்டு வரோம். விதைநெல் தேவைப்படுவோர் தொடர்பு கொண்டு வாங்கிக்கொள்ளலாம். நன்றி.